வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பயணமானது சுட்டெரிக்கக்கூடிய இந்த வட மாவட்டத்திலேருந்தாங்க இன்னைக்கு நம்ம பயணம் பண்ண போகிறோம். 40 டிகிரி செல்சியஸ்லேருந்து 25 டிகிரி செல்சியஸ்க்கு வெறும் 25 கிலோமீட்டரில் மாறிடும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதுங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பயணம் பண்ண போகிற பகுதின்றது அந்த மாதிரி ஒரு பகுதி தான். இயற்கைக்கு கொஞ்சமும் பஞ்சமே இல்லாமல் எங்கே திரும்பினாலும் பசுமையாக காட்சியளிக்கக்கூடிய இந்த பகுதி இந்த இடமானு கேட்டால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு பகுதிக்கு தான் இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணியிருக்கோம். நம்ம பயணம் பண்ணக்கூடிய பகுதி நம்ம வட தமிழ்நாட்டின் குட்டி மேற்கு வங்காளம்னே சொல்லணுங்க. இந்த பகுதி இன்னும் 2 வருஷத்தில் ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை மாதிரி மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக மாறப்போகுதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதுங்களா? இது என்ன பகுதி, இது எந்த இடத்துட்ட இருக்குது, எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்க நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்றைக்கி நம்ம எங்கே பயணம் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஊர் பேரை சொன்னால் போதுங்க, நிறைய பேர் நம்ம எங்கே பயணம் பண்ண போகிறோம் அப்படின்றத கண்டுபிடிச்சிடுவீங்க. நம்ம இப்போது dharmapuriயில் இருக்கோங்க. நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்ம எங்கே பயணம் பண்ண போகிறோம் அப்படின்னு. நம்ம இப்போ பேருந்துக்காக தாங்க காத்துட்ருக்கோம். இன்னும் பேருந்து வரல. நமக்கான பேருந்து வந்துடுச்சுங்க. நம்ம இன்றைக்கி dharmapuriயிலேருந்து vathalmalai வரைக்கும் பயணம் பண்ண போகிறோம். வாங்க முதல்ல போயிட்டு பேருந்துக்குள்ளே ஏறிட்டு இடத்த முதல்ல பிடிக்கும். முன்னாடி இருக்கையில் அனுமதியும் வாங்கிட்டோம், இடமும் போட்டாச்சுங்க. பேருந்து கொஞ்சம் காலியாக தாங்க இருக்குது. நம்ம பேருந்தை 10:30 மணிக்கெலாம் வந்து dharmapuriயிலேருந்து வந்து எடுத்துட்டாங்க. மணி என்னவோ 10:30 மணி, ஆனால் இருக்கிற வெயிலை பார்க்குறப்ப 1 மணிக்கு என்ன வெயில் அடிக்குமோ அந்த அளவுக்கு அனல் காற்றா வீசுதுங்க. சரியான வெயிலுங்க. நம்ம இப்போ மலைக்கு போகிறதுக்கான பாதையில் வந்து திரும்பிட்டோங்க. இங்கேருந்து மலையோட அடிவாரத்துக்கு இன்னும் ஒரு 6 கிலோமீட்டர் ஆகுமா.
தூரத்தில் தெரியுது இல்லைங்களா, அந்த மலைத்தொடருக்கு தான் இப்போ நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு dharmapuriயிலேருந்து vathalmalaiக்கு சுமார் ஒரு 25 கிலோமீட்டர் இருக்குங்க. மலையோட அடிவாரத்திலேருந்து நம்ம vathalmalai போகிறதுக்கு வந்து ஒரு 18 கிலோமீட்டர் வரைக்கும் தாங்க இருக்கும். இங்கே வந்து ரொம்பவே வந்துட்டு பிரபலமான ஒரு பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஓட்டுநர் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பகுதியெல்லாம் பார்க்குறப்போ நம்ம dharmapuriயில் தான் பயணம் பண்ணிகிட்ருக்கோமா, இல்லை தென்காசி தேனியில் மலை அடிவாரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும், அங்கே பயணம் பண்ணுறோமானே தெரில, அவ்வளோ பசுமையாக இருக்குங்க. நம்ம கூட பயணம் பண்ணுறவங்க சொல்கிறது என்னென்னா, இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான பருவமழை காலகட்டங்களில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி பசுமையாக காட்சியளிக்கும். கோடை காலங்கள்லாம் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப கடுமையான வறட்சியாக இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க.
அப்படின்னு நினைப்பாங்க. ஹோட்டல் கடை கிடையாது. tamilnadu ஹோட்டல்ல சாப்பாடு 250 ரூபாய்.
நடத்துனர் அண்ணன் பேசினதை கேட்டிருப்பீங்க. பயங்கர கோபமாக இருக்காங்கங்க. மேலே வந்து ஒன்றுமே இருக்காதுங்களாம், ஒரே ஒரு உணவகம் மட்டும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் tamilnadu சார்பில் வந்து ஒரு உணவகம் இருக்குங்களாங்க. அங்கே வந்து சாப்பாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபா வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடிப்படை வசதிகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவாக தாங்க இருக்குமா அங்கே மேலே. வாங்க பார்ப்போம் மேலே எப்படி இருக்குது அப்படின்னு. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த நெல் விவசாயம் அப்படின்றது எல்லாமே இந்த 2 வருஷமாக தாங்க இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து கம்பு, கேழ்வரகு, சோளம் இது மாதிரியான பயிர்கள் மட்டும்தான் இந்த பகுதிகளை பண்ணுறாங்க. இந்த 2 வருஷமாக வந்து மழை கொஞ்சம் அதிகமாக இருக்கனால தான் இந்த பயிர்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கூட இருக்கிறவங்கலாம் சொல்கிறாங்க.
பூரியாவே அள்ளி அள்ளி கொட்டுறான். பூராமே சவுடு மணி.
இங்கே வந்து சோளத்தை அறுவடை பண்ணி வந்து காய வச்சுருக்காங்க பாருங்கள்.
இல்லை, இது ஒரு ஆடிட்டு
तो उसको पहले लेके नहीं।
ஊழல் எடுத்து வந்த சாப்பாடு சாக நிலம் அவங்களுக்கு.
நம்ம இப்போ மலையோடைய அடிவார பகுதிக்கு வந்துட்டோங்க. இதுக்கப்புறம் வந்து மலையேற்றம் அப்படின்றது வந்து ஆரம்பிக்க
पैसे लेके नहीं आप
அவங்களாம் வீட்டுல குடி இருக்கிறாங்க.
போகுதுங்க.
அங்கே ஏன்னா இப்போ நெல்லு கில்லு நடுவாங்க. ஊராண்டி நிலங்குது.
मुझे पहले लेके ना मेरे वास्ते
காலையில் ஒரு ஆள் காய் வெட்டி கட்டினு ஏறினால.
जी।
தம்பி
dharmapuri நகரத்துக்கு காலையில் ஒரு 9 மணிக்கெலாம் நம்ம வந்துட்டோங்க. அங்கே சரியான அனல் காற்று அடிச்சுது. நம்ம பேருந்தில் ஏறினப்பே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், 10:30 மணிக்கே என்னமோ 1 மணிக்கு அடிக்கிற மாதிரி இருக்குன்னு.
ஓடி
கொஞ்சம் வந்து நம்ம இந்த மாதிரியான மலை அடிவாரம் வந்தோடனே அப்படியே ஜில்லுன்னு காற்றடிக்க ஆரம்பிச்சிட்டு அப்படியே இதமான சூழலாக இருக்குங்க இந்த பகுதிங்க.
சின்னசாமி அவன் உட்காவிட்டு போடல அந்த செவப்பாக்கிறவ இன்னொரு பேர்த்தி செவப்பாக்கிறவ அவன் தம்பி பொண்டாட்டி கிளியர் கட்ட ஓகே பக்கம் திரும்பினோடனே சருக்குன்னு கீழே விழுவான். முட்டி உடஞ்சி.
நம்ம மலை ஏற தொடங்கிட்டோங்க. இந்த மலை அடிவாரத்துலேருந்து மேலே இருக்கக்கூடிய vathalmalaiக்கு சரியாக வந்து 18 கிலோமீட்டர் இருக்குங்களா. மேலே இருக்கக்கூடிய கடைசி இடம் வந்து nayakanur அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் தான் வந்து பேருந்து போகுமாங்க. சாலை வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாலை வந்து கொஞ்சம் அகலமாகவும் போட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த பகுதியில் அதிகமான கொண்டை ஊசி வளைவுகள்லாம் இருக்குங்களாம். ரொம்ப செங்குத்தாக வந்து மலை ஏறுமாங்க. 18 கிலோமீட்டரும் ரொம்ப செங்குத்தாக வந்து மலை ஏறும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த இடம்லாம் பாருங்கள், அவ்வளோ பசுமையாக காட்சியளிக்குதுங்க இந்த மலைத்தொடர். நம்ம கொஞ்சம் தூரம் தான் ஏறணும், அதுக்குள்ளேயே பாருங்களேன் ஏதோ மலையோடைய உச்சிக்கே வந்த மாதிரி இருக்குது. இங்கே பெரிய ரக வாகனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேருந்துகள், பெரிய பேருந்து எதுவுமே வந்து இங்கே வராதுங்களா. சிறிய ரக பேருந்துகள் மட்டும்தாங்க dharmapuriலேருந்து vathalmalaiக்கு வந்துட்டு சேவைகள் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் இந்த vathalmalaiக்கு வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் பேருந்தில் வரணும்னா ஒரு நாளைக்கு மொத்தமாகவே 4 பேருந்துகள் மட்டும்தாங்க சேவையாக கொடுத்துட்ருக்காங்க. உங்களுடைய சொந்த வாகனங்களில் இந்த பகுதிக்கு வர முடியுங்க. உங்களுக்கு அனுமதி அப்படின்றதெல்லாம் வந்து வாங்கணும்னு இல்லை, எப்போ வேணாலும் உங்களுக்கு வந்து இந்த பகுதிக்கு நீங்கள் வர முடியும். நம்ம பயணம் பண்ணதுலேருந்து அடுத்தடுத்து கொண்டை ஊசி வளைவுகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் கொண்டை ஊசி வளைவுகள் அகலமாக இருக்கிறதுனால பேருந்து வந்து ஓரளவு திருப்பறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. இந்த பகுதியில் வனவிலங்குகள் பிரச்சனை அந்த மாதிரியான எந்த இதுவும் கிடையாதுங்க. அதே சமயம் ரொம்ப பாதுகாப்பான சாலையாக இருக்குது. நீங்கள் உங்கள் சொந்த வாகனங்களில் வரப்பையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக மட்டும் வாங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து கொண்டை ஊசி வளைவுகள் இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. மற்றபடி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ஒரு சாலையாக தாங்க இந்த பகுதி இருக்குது.
நம்ம இங்கே வந்தோன்னா இங்கே தங்கு விடுதிகளும் இருக்குங்களா. தங்கி இருந்து சுற்றி பார்க்கறதுக்கு 2 இடத்துல வந்து தங்கு விடுதிகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே தங்கி இருந்து சுற்றி பார்க்குறதுக்கு பெரிய அளவுக்கு ஒன்றும் இருக்காது. 2 இடத்துல வந்து காட்சி முனைகள், அதாவது இப்போ வியூ பாயிண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி வேறு எதுவுமே இருக்காதுங்க இங்கே அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த vathalmalai அப்படின்ற பகுதி வந்து சுற்றுலாத்தலமானு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் அது சுற்றுலாத்தலங்கள்லாம் இல்லைங்க. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இது சுற்றுலாத்தலமாக மாற்றுறதுக்காக அரசாங்கம் வந்து முன்னெடுப்பு எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே வந்து ஒரு பூங்கா அமைக்கிறதுக்கும் வந்து முன்னெடுப்பு எடுக்கிறதா வந்து மக்கள் சொல்கிறாங்க. இப்போதைக்கு இங்கே வந்து ஒரு 4-5 மலை கிராமங்கள் இருக்குங்க. நம்ம இப்போ மலையோடைய மேல் பகுதிக்கு வந்துட்டோங்க. இங்கே பார்க்கக்கூடிய இந்த கடைங்க தான் இங்கே இருக்கக்கூடிய கடையாங்க. இதான் உணவகமாக. அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பேருந்தில் வந்து வாங்கிட்டு வராங்க. இந்த பேருந்தை பொறுத்த வரைக்கும் இந்த மக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேருந்தாக இருக்குங்க. எல்லாருமே வந்து உறவினர்கள் மாதிரி பேருந்து ஓட்டுநராக இருக்கட்டும், நடத்துனராக இருக்கட்டும், அவ்வளோ வந்துட்டு தன்மையாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பகுதிகளில் அதிகமாக அளவுக்கு சிறுதானியங்கள் வந்து விளையுமா, அதே அளவுக்கு அதிகமாக வந்து காஃபி தோட்டங்களும் வந்து இங்கே நிறைய பார்க்க முடியும் அப்படின்னாங்க நம்ம கூட பயணம் பண்ணுற மக்கள் சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம முதல் கிராமத்துக்குள்ளே நுழைய போகிறோங்க. இதான் வந்து முதல் கிராமங்களாம். நம்ம இப்போது ஒன்றியங்காடு அப்படின்ற பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கே மொத்தமாக ஒரு 4-5 வந்து கிராமங்கள் இருக்குங்க. இந்த 4-5 கிராமங்களையும் சுமார் வந்து 1000 மக்களுக்கு மேலே வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க.
நமக்கு dharmapuri மாவட்டம் ரொம்ப வறட்சியான மாவட்டம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் dharmapuri மாவட்டத்துக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குங்க. ரொம்ப முக்கியமான ஒரு தகவலும் கூட. நம்ம dharmapuri மாவட்டம் தாங்க ஊட்டச்சத்து குறைபாட்டில் கடைசி இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இங்கே விளையக்கூடிய சிறுதானியங்களால் மட்டும்தாங்க இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து ஊட்டச்சத்து குறைபாடு அப்படின்றதே இல்லாமல் இருக்குது. நம்ம இப்போது பெரியூர் அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இதுக்கு அடுத்த பகுதி தான் வந்து nayakanur. அதுதான் வந்து கடைசி பகுதி. இந்த பெரியூரில் வந்து ஒரு மேல்நிலை பள்ளிக்கூடமும் வந்துட்டு இருக்குங்க. இங்கே வந்து ஒரு ஆரம்ப சுகாதார நிலையமும் ஒன்று இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய 5 கிராமங்களுக்கும் இந்த ஒரே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் மட்டும்தாங்க இருக்குது. நம்ம இப்போது nayakanur அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோம். இதோடய வந்து பார்த்திங்கன்னா பேருந்து வந்து நிறுத்திடுவாங்க.
40 எடுப்பேன்.
10:30 மணிக்கு dharmapuriயில் எடுத்த நம்மளோட பேருந்தானது nayakanur அப்படின்ற இந்த vathalmalai பகுதிக்கு வந்து 12 மணிக்கெலாம் வந்துருச்சுங்க. இங்கேருந்து இன்னும் ஒரு 40 நிமிஷம் வரைக்கும் இங்கே தான் நிற்குங்களா. அதனால் இங்கே பக்கத்தில் இருக்க எல்லா இடங்களையும் போய் சுற்றி பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க போயிட்டு பக்கத்தில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு வருவோம். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த கிணத்து தண்ணியை தாங்க வந்துட்டு குடிநீருக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு அம்மன் கோயிலும் ஒன்று இருக்குங்க. இங்கே பெரும்பாலும் வந்து நாட்டு மாடுகளை தாங்க நம்மளால் பார்க்க முடியுது. நாட்டு மாடுகளை தான் நம்ம வர வழியிலையும் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இங்கேருந்து இப்போ இன்னும் ஒரு 300 மீட்டர் நம்ம நடந்து போனோம் அப்படின்னா ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்களா. இங்கே நடந்து போயிட்டு வரதுக்கு ஒரு 20-25 நிமிஷம் ஆகும். அதனால் இப்போயே போய் பார்த்துட்டு வாங்கன்னாங்க. நம்ம வந்து பேருந்துலேருந்து வந்து இறங்கினப்ப கிட்டத்தட்ட வந்து ஒரு 20-30க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுதுங்க. இந்த இடத்துல வந்து நெல் போட்டிருக்காங்க. சின்னதாக ஒரு இடத்துல அழகாக வந்து நெல் நட்டுருக்காங்க. இங்கே வந்து சில வீடுகளை வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியுதுங்க. நிறைய பேர் நான் சொல்லியிருந்தேன்ல, ஒரு 40-30 இருசக்கர வாகனங்கள் பார்த்தோம் அப்படின்னா அது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்கங்க. இந்த பகுதிக்கு பெங்களூர்லேருந்து இந்த இடத்த சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
இது எல்லாமே சிறுதானிய பயிர்கள் தாங்க. இந்த இடத்த வந்து dharmapuriயின் ஊட்டி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா dharmapuriயில் 40 டிகிரி செல்சியஸ் நம்மளால் உணர முடிஞ்சுதுங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 டிகிரிலேருந்து ஒரு 30 டிகிரி இருக்குங்க. அந்தளவுக்கு தாங்க வந்து வெப்பநிலை இருக்குது. ஓரளவு பரவாயில்ல. ஆனால் இதே இது நீங்கள் கோடை காலங்களில் இந்த பகுதிக்கு வர்றது வந்து அந்தளவுக்கு வந்து நல்லது கிடையாது. அவ்வளோலாம் வந்து ஒரு குளுமையாலாம் இருக்காதுன்னு தாங்க இங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. இது வந்து வளர்ப்பு பில்லுங்க. இந்த சூப்பர் நெப்பியர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வகையை சேர்ந்த பில் ரகம் தான் நினைக்கிறேன். அந்த ரகம் தாங்க. இங்கெல்லாம் வந்து நிறைய காஃபி தோட்டங்களை பார்க்க முடியுது. நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன்ல, இங்கே நிறைய காஃபி விளையும் அப்படின்னு சொன்னாங்கன்னு. இங்கெல்லாம் பெரும்பாலும் காஃபி தாங்க இருக்குது இந்த இடத்துல. நம்ம கிட்டத்தட்ட மலையோட உச்சிக்கு வந்துட்டோங்க. இந்த வியூ பாயிண்ட் கிட்ட சரியான காற்றடிக்குது. பயங்கர காற்றா இருக்குது. இந்த இடம்லாம் வந்துட்டு ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்குது. நடந்து போகிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. இது என்னன்னு தெரிலங்க. இது வந்துட்டு கத்தாழை மாதிரி இருக்குது. ஆனால் இது கத்தாழை கிடையாது, வேறு ஏதோ ஒரு பொருள். இது என்னன்னு மட்டும் நீங்கள் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள் கமெண்ட்ஸில்.
அப்படின்னு நினைக்கிறேன்.
பயங்கரமாக இருக்குங்க. இதை ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருக்குது. இந்த இடம் தாங்க வியூ பாயிண்ட்டு. சுற்றி மலையோட உச்சியில் நம்ம இருக்கோம். கீழே வந்துட்டு பார்த்திங்கன்னா கிராமங்கள், மலை. நம்ம வந்தோம் இல்லைங்களா, அந்த பாதை எல்லாமே வந்துட்டு இங்கேருந்து பார்த்தாலே தெரியுதுங்க. கீழே மலையோட அடிவாரம்லாம் இங்கேருந்து பார்த்தா நல்லாவே தெரியுது. சிலு சிலு சிலுன்னு காற்றடிச்சிட்டு இருக்கு. இந்த பகுதி ஊட்டி மாதிரி இருக்கும், கொடைக்கானல் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நம்பி இந்த பக்கம் வராதிங்க. உங்களுக்கு ஒகேனக்கல் வரீங்கன்னா 2-3 மணி நேரம் வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா இந்த பகுதிக்கு ஒரு தடவை வாங்க. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க.